எல்லோருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்று நாம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மார்ச் மாதத்தில் நடக்கும் சனி பெயர்ச்சி கும்ப ராசிக்காரர்களுக்கு என்ன விளைவுகளை தரும் என்பதை முழுமையாக பார்ப்போம். கும்பராசி நேயர்களே, கடந்த சில ஆண்டுகளாக சனி பகவான் உங்கள் ராசியில் இருந்ததால் பல சோதனைகளை சந்தித்திருக்கலாம். வாழ்க்கையில் சில கடினமான முடிவுகள் எடுக்க வேண்டிய கட்டாயத்திலும் இருந்திருக்கலாம். ஆனால் இனி சனி பகவான் மீனம் ராசிக்கு செல்லப் போகிறார். இது உங்கள் வாழ்க்கையில் புதிய நிலைமைகளை உருவாக்கும். சனி பகவான் உங்கள் இரண்டாம் வீட்டுக்கு செல்லும் இந்த பெயர்ச்சி நிதி நிலை, சொத்து, குடும்ப உறவுகள், பேச்சுத்திறன் போன்றவற்றில் பெரிய தாக்கங்களை ஏற்படுத்தும். சனி பகவான் எங்கு இருந்தாலும் மெதுவாக ஆனால் உறுதியாக மாற்றங்களை தருவார். அதனால் இந்த பெயர்ச்சியின் போது சில சவால்கள் இருந்தாலும் நீண்ட கால அடிப்படையில் நன்மைகள் கிடைக்கும். வேலை மற்றும் தொழில். இது தொழில் மற்றும் வேலைக்கு மிக முக்கியமான ஒரு காலகட்டமாக இருக்கும். சனி இரண்டாம் வீட்டில் இருப்பதால் உழைப்புக்கேற்ப தகுந்த பலன் பெற வேண்டிய அவசரத்தில் இருப்பீர்கள். வேலைக்காக தீவிரமாக முயற்சி செய்பவர்கள் தகுந்த பதவிகளை பெற வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் உங்களின் முயற்சிகள் மெதுவாகவே வெற்றியை தரும். அதனால் பொறுமை தேவை. தொழில் செய்யும் நபர்கள் புதிய முதலீடுகளை கவனமாக செய்ய வேண்டும். ஏனெனில் வருமானம் திருப்திகரமாக இருந்தாலும் செலவு கட்டுப்பாடு அவசியம். பணம் மற்றும் நிதிநிலை. சனி பகவான் இரண்டாம் வீட்டில் இருப்பதால் நீங்கள் பணம் சம்பாதிக்கலாம், ஆனால் சேமிக்க மாட்டீர்கள். செலவுகள் அதிகரிக்கும். குறிப்பாக குடும்ப செலவுகள், மருத்துவ செலவுகள், நீண்ட கால முதலீடுகள் போன்றவை அதிகரிக்கும். ஆகவே எந்த ஒரு நிதி முடிவுகளையும் ஆராய்ச்சி செய்து எடுத்துக்கொள்ளவும். பழைய கடன்களை அடைப்பதற்கு இது ஒரு நல்ல நேரமாக இருக்கும். ஆனால் புதிய கடன்களை தவிர்ப்பது சிறந்தது. குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகள் சில சமயங்களில் தோல்வியான தருணங்களை தரலாம். ஏனெனில் சனி இரண்டாம் வீட்டில் இருப்பதால் பேச்சுத்திறன் பாதிக்கப்படும். உங்கள் வார்த்தைகள் எப்படி இருக்கிறது என்பதற்கே அடிப்படையில் உறவுகள் நடக்கும். அதனால் கவனமாக பேசுங்கள். சிலருக்கு வீட்டில் பெரிய மாற்றங்கள் ஏற்படலாம். உதாரணமாக வீடு வாங்குதல், மாற்றம், குடும்பத்தில் திருமணம் அல்லது புதிய உறவுகள் ஏற்படலாம். குடும்பத்தில் பெரியவர்களின் உடல் நலம் மீது சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். உடல் நலம். உடல் நலம் சற்று கவனமாக இருக்க வேண்டிய காலம். சனி இரண்டாம் வீட்டில் இருப்பதால் மார்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள், மன அழுத்தம் போன்றவை ஏற்படலாம். அதனால் நன்றாக உணவு உண்பது, ஒழுங்காக உடற்பயிற்சி செய்வது மற்றும் அதிகம் ஓய்வெடுப்பது மிகவும் முக்கியம். பரிகாரங்கள். சனி பகவான் மெதுவாகவே பயன் தரும் கிரகம் என்பதால் அவருடைய அருளை பெற சில சிறப்பு பரிகாரங்களை செய்யலாம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் எள்ளு தீபம் ஏற்றுவது, பக்தி மற்றும் தர்ம செயல்களை அதிகப்படுத்துவது, அன்னதானம் செய்வது, கார் மற்றும் பெரிய முதலீடுகளில் கவனம் செலுத்துவது. கும்ப ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சனி பெயர்ச்சி சில சவால்களும் சில நல்ல மாற்றங்களும் தரப்போகிறது. முக்கியமாக பணம் மற்றும் உறவுகளில் கவனம் தேவை. ஆனால் உழைப்பினால் தகுந்த பலன்களை பெறலாம். சொந்த முயற்சியில் வளர்ச்சி வரும். ஆனால் திடீர் வெற்றிகளை எதிர்பார்க்க முடியாது.